அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குப்தர்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் தொண்ணூறு வினாக்கள் நம்ம பார்க்க போகிறதால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அதனால் ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் நாற்பத்தஞ்சு கொஷினும் செகண்ட் பார்ட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு கொஷினும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த லெசன் உங்களுக்கு ஆறாம் வகுப்பில் கவர் ஆகும். வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு கொஷின், சமுத்திரகுப்தர் பற்றி கூறும் கல்வெட்டு எது? ஆன்சர் அலகாபாத் தூண் கல்வெட்டு தான் சமுத்திரகுப்தர் பற்றி சொல்லுது. ஸ்கந்தகுப்தரை பற்றி கூறும் கல்வெட்டு எது? ஸ்கந்தகுப்தரை பற்றி கூறும் கல்வெட்டு எது? ஆன்சர் பிதாரி தூண் கல்வெட்டு. மகாராஜா என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் யார்? ஆன்சர் ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். ரெண்டு பேருக்குமே மகாராஜா அப்படிங்கிற பட்டம் இருந்திருக்கு. குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். அவருடைய மய மகன்தான் கடோத்கஜர். நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் எவருடையது? ஸ்ரீகுப்தரோடது. குப்த சகாப்தத்தை அல்லது பேரரசை நிறுவியவர் யார்? ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். அவருடைய காலம் முன்னூற்றி பத்தொன்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஐந்து வரைக்கும். லிச்சாவையா என்ற வாசகம் டேஷ் பொருள் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர் வெளியிடப்பட்ட அவரால் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்களில் பொறிக்கப்பட்டிருக்கு. முதலாம் சந்திரகுப்தர் எந்த அரச குடும்பத்துடன் மன உறவை வளர்த்து கொண்டார்? முதலாம் சந்திரகுப்தர். ஆன்சர் லிச்சாவி அரச வம்சத்தோட மன உறவை வளர்த்து கொண்டார். குப்த பேரரசை நிறுவிய இடம் எது? குப்த பேரரசை நிறுவிய இடம் மகதம். முதலாம் சந்திரகுப்தரின் போர் வெற்றிகளை பற்றி கூறும் கல்வெட்டு எது? முதலாம் சந்திரகுப்தரோட போர் வெற்றிகளை பற்றி குறிப்பிடுற கல்வெட்டு மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு. தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் சமுத்திரகுப்தர். கவிராஜா என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் யார்? சமுத்திரகுப்தர்.
சமுத்திரகுப்தர் இராணுவ வெற்றிக்கு பிறகு நடத்திய வேதகால சடங்கு என்ன? குதிரைகளை பலியிடும் வேள்வியும் நடத்துவார், அஸ்வமேத யாகமும் நடத்துவார். சமுத்திரகுப்தர் யாருடைய பக்தர்? சமுத்திரகுப்தர் யாருடைய பக்தர்? விஷ்ணுவோட பக்தர் தான் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் யார்? சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் ஹரிசேனர். சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர் யார்? கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவர் ஸ்ரீ மேகவர்மன் அப்படிங்கிறவர் தான் சமகாலத்தவர். விக்ரமாதித்தன் என்று அறியப்பட்டவர் யார்? விக்ரமாதித்தன் என்று அறியப்பட்டவர் சமுத்திரகுப்தர். சாக அரசுகளை தோற்கடித்து மேற்கு மாளவத்தையும் குஜராத்தையும் கைப்பற்றிய குப்த அரசர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். தென்னிந்திய அரசுகளோடு நட்புறவை பேணிய குப்த அரசர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். பிரஸ்தி என்ற சொல் எந்த மொழி வார்த்தை? பிரசஸ்தி என்ற சொல் எந்த மொழி வார்த்தை? சமஸ்கிருத வார்த்தை. டேஷ் இயற்றிய பிரியாகை மெய்கீர்த்தி அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது. யார் இயற்றிய பிரியாகை மெய்கீர்த்தி அப்படிங்கிறது அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டிருக்கு. ஹரிசேனர் எழுதினது. குப்தர்கள் பற்றி கூறும் களிமண் முத்திரை எது? குப்தர்கள் பற்றி கூறும் களிமண் முத்திரை நாலந்தா கல்மை களிமண் முத்திரை. முதலாம் சந்திரகுப்தரை பற்றி கூறும் கல்வெட்டு எது? மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு. இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி கூறும் கல்வெட்டு எது? சாஞ்சி பாறை கல்வெட்டு, உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு மூணுமே அவரை பற்றி சொல்லும். ஸோ அனைத்தும் சரி. குதுப்மினாருக்கு அருகே உள்ள இரும்புத்தூண் எந்த அரசரால் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது? குதுப்மினாருக்கு அருகே இருக்க இரும்புத்தூண் எந்த அரசரால் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுதுன்னா விக்ரமாதித்யர். எவருடைய அவையில் நவரத்தினங்களாக அறிஞர்கள் அலங்கரித்தனர்? எவருடைய அவையில் நவரத்தினங்களாக அறிஞர்கள் அலங்கரித்தனர்? இரண்டாம் சந்திரகுப்தர். பாகியான் என்னும் சீன பௌத்த அறிஞர் யாருடைய ஆட்சியில் இந்தியா வந்தார்? பாகியான் என்னும் சீன பௌத்த அறிஞர் யாருடைய ஆட்சியில் இந்தியா வந்தார்? இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர் விக்ரமாதித்யன் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்ரமன், நரேந்திர சிம்மர், நரேந்திர சந்திரர், சாகரி, தேவகுப்தர். ஸோ இவ்வளோ பேரும் அவருக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் விக்ரமாதித்யர், விக்ரமதேவராஜர்.
சிம்ம விக்ரமன், சிம்ம சந்திரர், தேவஸ்ரீ, தேவராஜன் அப்படிங்கிற இவ்வளோ பெயர்களும் அவருக்கு இருந்திருக்கு. உலக புகழ்மிக்க நலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? உலக புகழ்மிக்க நலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் குமாரகுப்தர். சக்கராதித்யர் என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் யார்? சக்கராதித்யர் என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் குமாரகுப்தர். குப்த பேரரசின் சமூக பொருளாதார சமய நிலைமைகளை பற்றி குறிப்பிடுவது எது? பாகியானோட பயண குறிப்புகள் தான். கயா பாழடைந்திருந்தது, கபிலவஸ்து காடாகியிருந்தது. ஆனால் பாடலிபுத்திரத்தில் மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் என்று கூறியவர் யார்? பாகியான். பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட குப்த அரசர் யார்? பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட குப்த அரசர் முதலாம் நரசிம்மகுப்தர். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். குப்த பேரரசில் புக்தியை நிர்வகித்தவர் யார்? குப்த பேரரசில் புக்தி அப்படிங்கிறத நிர்வகித்தது யார்? பிராந்தியங்களை உபாரிகா அப்படிங்கிற சொல்லப்படுற அதிகாரி நியமிப்பார். குப்த பேரரசில் பிராந்தியங்கள் எந்த பெயரில் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுச்சு? விஷயா அப்படிங்கிற பேரில் பிரிக்கப்பட்டுச்சு. கங்கை சமவெளியே பிராமணர்களின் பூமி அல்லது ஆரியர்களின் பூமி என்று கூறியவர் யார்? பாகியான். பிதாரி துன் கல்வெட்டு இவரது போர்களை பற்றி குறிப்பிடுகிறது. பிதாரி துன் கல்வெட்டு யாரோட போர்களை பற்றி சொல்லுது? ஸ்கந்தகுப்தரோட போரை பற்றி சொல்லுது. ஹூணர்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற குப்த அரசர் யார்? ஹூணர்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற குப்த அரசர் ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர். குப்த பேரரசின் கடைசி பேரரசர் யார்? குப்த பேரரசோட கடைசி பேரரசர், கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர்னு பார்த்துருப்போம். கடைசி பேரரசர் பாலாதித்யர் தான் கடைசி பேரரசர் பாலாதித்யர். பாலாதித்யர் என்ற பட்டப்பெயர் கொண்ட குப்த அரசர் யார்? பாலாதித்யர் அப்படிங்கிற பேர் கொண்ட குப்த அரசர் யார்னா முதலாம் சந்திரகுப்தர். மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்த குப்த அரசர் யார்? மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்த குப்த அரசர் முதலாம் நரசிம்மகுப்தர். சரியானதை தேர்ந்தெடுங்கிறாங்க. அரசர் கடவுளோட பிரதிநிதியாக கருதப்பட்டார். குப்த அரசர்கள் தெய்வீக உரிமை கோட்பாட்டினை நடைமுறைப்படுத்தினாங்க. அரசர் கடவுளுக்கு மட்டுமே பதில் சொல்ல கடமைப்பட்டவர் அப்படின்னு அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. அப்போ இதில் அனைத்துமே சரியாக தான் இருக்குது. உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா மகா தண்டநாயகர், தண்டநாயகர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. குப்த பேரரசில் பிராந்தியங்கள் எந்த பெயரில் பிரிக்கப்பட்டன? குப்த பேரரசில் பிராந்தியங்கள் எந்த பெயரில் பிரித்தாங்க?
ஸோ தேசம் அல்லது புக்தி அப்படிங்கிற பெயரில் பிரிப்பாங்க. ஸோ இதோட ஃபஸ்ட் பார்ட் முடியுதுங்க. ஸோ நாற்பத்தி ஆறா ஏழு கொஷின்லாம் ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ குப்தர்களுடைய நிர்வாக ரிலேட்டடான கொஷின்ஸ் அங்கே வரும். ஸோ இந்த ஃபஸ்ட் பார்ட் பார்த்தவங்க உங்களுக்கு செகண்ட் பார்ட் தேவை அப்படின்னா வேணும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி உடனடியாக நான் செகண்ட் பார்ட் வந்து போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.